இன்னைக்கு நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது சகர் நேர உணவுகள் பார்த்துட்டு இருக்கோம். இது சப்பாத்திக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிடலாம். சகர் நேரத்துலையும் சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டா நல்லா இருக்கும். சோறோடையும் சாப்பிட்டாலும் சுவையாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு செட்டு ஆட்டுக்கால் நான் வாங்கியிருக்கேன். கடையிலேயே சுத்தம் பண்ணி கொடுத்துட்றாங்க. இருந்தாலும் அந்த லைட்டாக மேலே முடியெல்லாம் இருந்துச்சுன்னா சுத்தம் பண்ணிடுங்க. நல்லா ரெண்டு மூணு தண்ணி அலசிட்டு நம்ம குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறோம். இப்போ குக்கரில் இது கூட நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூனும், இது முழுகக்கூடிய அளவுக்கு மட்டும் தண்ணி, உப்பு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துங்க. ஸோ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு விசிலாவது விடணும். ஸோ அந்த மாதிரி வேக வச்சு நம்ம எடுத்துடலாம். இதுக்கு மற்ற தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணிடுறேன். இது காயல் கறி மசாலா பவுடர் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ நல்லா வெந்துருச்சு.
இதை அப்படியே இன்னொரு பவுலில் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இதே குக்கரில் நம்ம குக் பண்ணுறதுக்காக. இப்போ பாருங்கள், இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிட்டோம். குருமா கூட இதிலையே பண்ணலாம், சூப் கூட இதிலையே நம்ம பண்ணலாம். நிறைய சேர்ந்தோம் செஞ்சோம் அப்படின்னா மொத்தமாக வேக வச்சுட்டு தனித்தனியாக நம்ம பிரித்து யூஸ் பண்ணிக்கலாம். குக்கரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ரம்பெல்லாம் நான் மூணு பீஸ் போடுறேன். ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் அதையும் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். ரம்பெல்லாம் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிங்க. ஃப்ரீசரில் தான் வைக்கணும், ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஸோ இதை ஸ்டோர் பண்ணி அப்பப்போ நான் யூஸ் பண்ணிக்கிறேன். வெங்காயம் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சே நல்லா வதக்குங்க. கருவேப்பிலை காம்போடு சேர்த்து போட்டிங்கன்னா அது சுவை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதையும் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு விழுது. ஏற்கனவே வேக வைக்கிறதுக்காக நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம். ஒன்று மீடியம் சைஸ் தக்காளி அதையும் பொடிசாக நறுக்கி இதோட சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்குங்க. நம்ம செய்யக்கூடிய சமையல் நல்ல ருசியாக இருக்கணும் அப்படின்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கணும். பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் தான் அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா போடணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி நீங்கள் சமையல் செஞ்சீங்கன்னா எல்லா குழம்புமே நல்ல ருசியாக இருக்கும். ஸோ சட்டு சட்டுன்னு எல்லாம் போடுறதை விட கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து வதக்கி நல்லா அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நான் எடுத்து வச்சிருக்கிற கால் வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுத்து இதோட சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிடுறேன். இதுக்கு காயல் கறி மசாலா பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன் ஒரு செட்டு காலுக்கு. இது சகர் நேரம் அப்படின்றதுனால நீங்கள் மீடியமாக சேர்த்துங்க, இல்லைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது காரம் வந்து மீடியமாக இருக்கும். மூணு டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா நார்மல் காரம் கிடைக்கும். ஸோ இதை நல்லா வதக்கிட்டு உப்பு எக்ஸ்ட்ரா தேவைன்னா நம்ம சேர்த்துக்கிறோம். இது கூட தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அதிக புளிப்பில்லாத தயிர் நீங்கள் சேர்த்துக்கணும், இல்லைன்னா நம்ம செய்யக்கூடிய குழம்புல வந்து புளிப்பு சுவை அதிகமாக கொடுக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு குக் பண்ணுங்க.
கறி நல்லா வெந்துருச்சு. வேக வச்ச தண்ணியும் நான் சேர்க்குறேன். இப்போ வந்து கறி வேகலை, கால் வேகாமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு விசில் வச்சிடுங்க. இல்லை அப்படின்னா நம்ம கறி வெந்துருச்சு அப்படின்னா உருளைக்கிழங்கோ அல்லது முருளை முருங்கைக்காவோ நம்ம இதில் சேர்க்கலாம். தேங்காய், கசகசா, முந்திரி விழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி திரும்ப ஒரு ஒரே ஒரு விசில் மட்டும் நம்ம வைக்க போகிறோம். அடுப்பில் வச்சுட்டு இப்போது நம்ம எடுத்துடலாம். இப்போ விசில் போனதுக்கப்புறம் அதை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. விட்டதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், செம்ம கலர்ஃபுல்லாக ரொம்ப டேஸ்டியாக வாசனையே அப்படி தூக்கும் நமக்கு. இது சகர் நேரத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காரமும் மீடியமாக தான் இதில் இருக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் சப்பாத்தியோடையோ தோசையோடையோ அல்லது சோறோட சாப்பிட்றதுக்கு. ஸோ இந்த ரமலானுக்கு சகர் நேரத்தில் நீங்கள் சாப்பிட்றதுக்கு இந்த ஆட்டுக்கால் ஆணம் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.